அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு செயல்களில் வெளிப்படும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மை படைத்த தெய்வம் நம்மை நேசிக்கின்றார். ஆனால் அவர் நீதி தவறாதவராக இருப்பதால் நாம் தெய்வத்திற்கு விரோதமாக செய்யும் தவறுகளை தண்டிக்காமல் விட முடியாது. அதே சமயம் நம் மீது தெய்வம் வைத்திருக்கும் அன்பின் நிமித்தமாக நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்காக நம்முடைய பாவத்தின் தண்டனையை ஏற்றுக்கொண்டு நம்மை விடுவிக்க அவரே இந்த உலகில் வந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்குகிறார் திரு சைமன் அவர்கள்.
அனைவருக்கும் ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக எங்கள் அன்பான வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக மக்கள் மத்தியிலே சொல்லப்படுகிற வார்த்தை, அன்பு என்பது மிகப்பெரிய ஆற்றல் உள்ள ஆயுதம். அன்பினாலே பெரிய பெரிய காரியங்களை சாதித்து விடலாம். அன்பிற்கு அடிபணியாதவர் எவரும் இல்லை என்பது அன்றாடம் பல நேரங்களிலே நாம் கேட்கிற ஒரு வார்த்தை தான். அனுபவங்களிலே இது உண்மையாகவும் இருக்கிறது. ஒருவர் நம்மீது அன்பாய் இருக்கிறார் இல்லை என்றால் நம்ம இன்னொருத்தர் மேல அன்பாய் இருக்கிறோம் அப்படிங்கிறத எப்படி நாம் தெரிந்து கொள்கிறோம் அல்லது எப்படி அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள் என்று சிந்தித்து பார்த்தால், நாம் இன்னொருத்தர் மேல அன்பாய் இருக்கிறோம் என்றால் நாம் அன்பாய் இருக்கிறதை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் என்றால், அன்பாய் இருக்கிறதுனால அவங்க கிட்ட நம்ம ஒரு கரிசனையாக பேசுவோம், அவங்களிடத்துல ஒரு கனிவான ஒரு பேச்சு, அவங்களை பற்றி விசாரிப்போம், அவருடைய சுகத்தை குறித்து நம்ம விசாரிப்போம், நம்மால் முடிந்த சில உதவிகளை செய்வோம். அப்போ நன்றாய் பேசுவதன் மூலமா, ஏதாவது சில உதவிகள் செய்வது மூலமாய், ஏதோ ஒன்றை கொடுப்பதன் மூலமாய் நாம் அவங்க மேல அன்பாய் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுகிறோம். அதே போல நம்ம மேல யாராவது அன்பா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத அவர்கள் நம்மிடத்துல பேசுகிற விதம், நமக்கு ஏதாவது தந்தது, நமக்கு ஏதாவது உதவி செய்தது மூலமாக அந்த அன்பை புரிந்து கொள்கிறோம். ஆகவே சுருக்கமாக சொன்னால், அன்பு ஒரு வலிமையான ஆயுதம் தான். ஆனால் அன்பு எப்படி தெரிகிறது, அன்பு எப்படி புரிந்து கொள்ளப்படுகிறது என்றால், ஏதோ ஒரு கரிசனையை காட்டுவதன் மூலமாக, ஏதோ ஒன்றை கொடுப்பதன் மூலமாகத்தான் அந்த அன்பு வெளியிலே புலப்படுகிறது. இது நாம் அறிந்த விஷயம். முன்னொரு நாளிலே ரஷ்ய நாட்டிலே மாமன்னர் ஒருவர் அரசாட்சி செய்து கொண்டார். சார் நிக்கோலாஸ் என்பது அவருடைய பெயர்.
ஒரு நாள் இரவிலே தன்னுடைய இராணுவ பகுதிகளை பார்ப்ப பார்வையிடுவதற்காக மாறு வேடத்தில் அவர் சென்றார். நடு இரவில் அந்த இராணுவ முகாமுக்கு போகும் பொழுது ஒரு அறையிலே நடு இரவானாலும் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக மெதுவாக இந்த மாமன்னர், இந்த அரசர் உள்ளே நுழைகிறார். அங்கே ஒருவர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு முன்னால ஒரு மேஜை. அந்த மேஜையில ஒரு கட்டு பணம், ஒரு பணக்கட்டு இருக்கிறது. குண்டுகள் ஏற்றப்பட்ட ஒரு கை துப்பாக்கியும் இருக்கிறது. ஒரு வெள்ளை காகிதம் ஏதோ எழுதப்பட்டிருக்கிறது. எழுதி கொண்டிருக்கும் போதே கையிலிருந்து நழுவி விழுந்தது போன்ற ஒரு பேனாவும் கிடக்கிறது. இந்த காட்சியை பார்த்த உடனே இது என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்ள இந்த பேரரசர் பக்கத்தில் வந்து பார்த்தார். வந்து பார்த்தால் அந்த காகிதத்திலே எழுதப்பட்ட வாசகங்களை எல்லாம் அவர் படித்து பார்த்தார். பெரிய கணக்கு பட்டியல் ஒன்று அங்கே இருக்கிறது. இந்த கணக்கு பட்டியலை பார்த்தால் இவர் நிலைமை நன்றாய் புரிந்து கொண்டார். அதில் எழுதப்பட்டிருப்பதெல்லாம் பணத்தினுடைய ஒரு கணக்கு. அதாவது இப்பொழுது இங்கே அமர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற இந்த நபர் என்ன செய்திருக்க கூடும் என்பதை ஐயமற இவர் விளங்கி கொண்டார். இந்த மனிதர் இராணுவத்தில் பணம் மற்றும் பொருள் பொறுப்பு கொண்ட ஒரு மனிதர். பணத்தை இவர் கையாளக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க ஒரு மனிதர். ஆனால் இராணுவத்திற்காக செலவிட வேண்டிய பணத்தை இவர் தனது விருப்பத்தின்படி தவறான வழிகளில் இந்த பணத்தை செலவு செய்திருக்கிறார் போலும். இப்பொழுது கணக்கு கொடுக்க வேண்டும் நிலைமை வரும் பொழுது அமர்ந்து எல்லா கணக்குகளையும் எழுதி பார்க்கிறாரு. இவர் கையில் உள்ள தொகையும் கணக்கு பார்க்கிறார். ஒத்து வரவில்லை. பெரிய ஒரு தொகை இவர் இப்பொழுது செலுத்த வேண்டிய ஒரு கடனாளியாய் மாறிவிட்டார். இவ்வளவு பெரிய தொகையை இவராலே கொடுக்கவே முடியாது. மிகப்பெரிய ஒரு கடன். இந்த கடனை செலுத்தவில்லை என்றால், இந்த பணத்தை சரி கட்டவில்லை என்றால் அரசு இவர் மீது மிக பயங்கரமான கடுமையான நடவடிக்கை எடுத்துவிடும். தண்டனை மிக கொடுமையாக இருக்கும். இதெல்லாம் அறிந்தவர் வேறு வழி இல்லை என்று தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குண்டுகள் ஏற்றின கைத்துப்பாக்கியும் தயாராக வைத்திருந்திருக்கிறாரு. கணக்கெல்லாம் எழுதியிருக்கிறாரு. இப்படியே ஆலோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு நினைப்பிலே அல்லது சோர்விலே எழுதி கொண்டிருந்த பேனா நழுவில அப்படியே இவர் அயர்ந்து தூங்கிவிட்டார். மன்னர் இந்த பட்டியலெல்லாம் படித்து பார்த்தார். கடைசியில அந்த மனிதர் இப்படி ஒரு கேள்வியும் எழுதியிருந்தார். இவ்வளவு பெரிய கடனை எனக்காக செலுத்துவது யார்? ஒரு கேள்வி. பெரிய ஒரு கடன், இந்த கடனை என்னாலே செலுத்த முடியாது, எனக்கு பதிலாக செலுத்துவது யார் என்ற ஒரு கேள்வியை எழுதி அதை முடித்திருக்கிறார். நன்றாக நிலைமையை புரிந்த அரசர் அந்த மனிதனுடைய முகத்தை உற்று பார்த்தாராம். உற்று பார்த்தால் இந்த மனிதன் இந்த அரசரை மிகவும் அதிகமாக நேசிக்கிற, அந்த அரசருக்கு நெருக்கமான அன்பு கொண்ட ஒரு நண்பனுக்கு மகன். ஆகவே இந்த மனிதனுக்கு தண்டனை கொடுக்க அவர் விரும்பாமல் இந்த கடனை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும், தள்ளிவிட வேண்டும் என்று விரும்பினார். அரசனை பொறுத்த மட்டும் இந்த பெரிய கடன் தொகையை ரத்து செய்வதற்கு, அது இல்லாமல் போக செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அவராலே முடியும். இவ்வளவு தொகையும் திரும்ப தர வேண்டாம், இது உனக்கு கடன் இல்லை என்று சொல்லக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய தொகையை வசூலிக்காமல் விட்டுவிட்டால் மறுபக்கத்திலே நீதியை நியாயத்தை அரசன் நிலைநாட்ட முடியாது. அப்போ அதிகாரம் இருக்கிறது இவருக்கு, அதே வேளையில நீதியை நிலைநாட்ட வேண்டும். நீதி நழுவக்கூடாது, தவறக்கூடாது. என்ன செய்வது யோசித்தால் மற்றொரு பக்கத்திலே இவர் தன் மீது அன்பு கொண்ட, தன்னை நேசிக்கிற நண்பனின் மகனாக இருப்பதனாலே இவர் மீது அவருக்கு ஒரு அன்பு வருகிறது. பாருங்க, அதிகாரம் இருக்கிறது, நீதியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. எந்த இடத்துலெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ அங்கே நாம் அன்பை எதிர்பார்க்க முடியாது. அன்பு மேலோங்கி இருக்கிற இடத்துல நீதியை நியாயத்தை நிலைநாட்டுவது ரொம்ப கடினம். அதிகாரம் தோரணை இருக்கிற இடத்தில் அன்பு எடுபடாது. அன்பு அதிகமாக வாரி வழங்குகிற இடத்துல நீதியையும் நியாயத்தையும் நாம் சாதாரணமாக பார்க்க முடியாது. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த மனிதர் இப்போது அன்பினாலே செயல்பட ஆரம்பிக்கிறார். இவன் மீது அன்பு இருக்கிறது, ஆகவே தண்டனைக்கு இவனை தப்புவிக்கணும், அதே நேரத்துல நீதியை, நாட்டினுடைய நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்பினவர் அதே பேனாவை எடுத்தாரு. இவன் கடைசியில ஒரு கேள்வி வைத்தான் அல்லவா, இந்த பெரிய தொகையாகிய இந்த கடனை எனக்கு பதிலாக செலுத்துவது யார் என்ற அந்த கேள்விக்கு கீழே தன்னுடைய கையொப்பத்தை இட்டார். அவருடைய பெயரையும் எழுதினார், முத்திரையும் பதித்தார். பதித்துவிட்டு அந்த இடத்திலிருந்து அப்படியே அவர் போய்விட்டார். சற்று நேரத்துக்கு அப்புறமாக இந்த மனிதன் விழித்து பார்க்கிறார். தனக்கு நடந்ததை அவர் உணர்கிறார்.
தற்கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து இப்படியெல்லாம் பெரிய பட்டியல் எழுதி ஏதோ ஒரு மனநிலையில உறங்கிவிட்டோமே என்று விழித்து பார்க்கும்போது அந்த காகிதத்தின் கீழே ஒரு கையொப்பம், அதிலே ஒரு முத்திரை. படித்து பார்த்தால் அது பேரரசனுடைய கையெழுத்து தான், அவருடைய முத்திரை தான். இவரால் நம்பவே முடியல. மற்ற அரசிலிருந்து வந்த எல்லா கோப்புகள், எல்லா தபால்கள், அதிலெல்லாம் அரசனுடைய கையொப்பம் இப்படித்தான் இருக்கிறதா என்று ஒத்து பார்க்கிறார். ஒத்து பார்த்தா சந்தேகமே இல்லை. இதற்கு முன்னாக வந்த பல காகிதங்களிலே அரசின் கையொப்பம் எப்படி இருந்ததோ அதே போலதான் இங்கேயும் அரசனுடைய கையொப்பம் இருக்கிறது. அப்போ உறுதியாக புரிந்து கொண்டார், அரசர் தான் கையெழுத்து இட்டிருக்கிறாரு, அவர்தான் முத்திரையை பதித்திருக்கிறார் என்று. இவருடைய கண்களே இவரை நம்ப முடியவில்லை. அவ்வளவு ஆச்சரியம். பொழுது விடுகிறது. இவருக்கு எவ்வளவு தொகை தேவைப்பட்டதோ அந்த தொகை பேரரசரத்திலிருந்து இவருக்கு வருகிறது. அந்த தொகை எடுத்து தன்னுடைய கடனை இவர் செலுத்தி தீர்த்து விடுகிறார். பாருங்கள், அன்பு இருப்பதனாலே ஒரு மனிதனுக்கு ஒரு அரசர் எப்படி உதவி செய்து அவனை காப்பாற்றுகிறார். இதே போலதாங்க பேரரசருக்கெல்லாம் அரசர் யார் என்று கேட்டால், உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் மனுமக்களையும் படைத்த கடவுள். அந்த கடவுளுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த கடவுள் நீதி நியாயம் தவறாதவர். அந்த கடவுள் அன்பு கொண்டவர். இந்த மனிதனுக்கு கடன் இருப்பதனாலே வேற ஒரு வழியும் தெரியவில்லை. தன்னையே தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு மட்டும்தான் அவனுக்கு தோன்றினது. இன்றைக்கும் உலகத்திலே கடன் சுமையாலே பாதிக்கப்படுகிற அநேகர் நம்ம செய்தித்தாளில அவ்வப்போது படிப்போம், நம்பவே முடியாது. பெரிய பெரிய தொழில் நடத்தி கொண்டிருந்தவங்க, அதிகமாக பணங்களை கையாண்டவர்கள், மிகப்பெரிய வீடுகளை கட்டி குடியிருந்தவங்க, பல இடங்களிலே வியாபார ஸ்தலங்கள் கடைகளை வைத்து வாணிபம் செய்து கொண்டிருந்தவங்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஒரு விடுதி எடுத்து தங்கி குடும்பமாக தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள் நம்ம பல நேரங்களிலே செய்தித்தாள் மூலமாக அறிகிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? இந்த கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்கு வழி தெரியவில்லை. இப்படி இந்த பணத்தின் கடன் ஒரு சுமை அழுத்தும் பொழுது மனிதர் எல்லாருமே மற்றொரு கடனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த கடன் என்னவென்று கேட்டால் அதுதான் பாவக்கடன். ஒருவேளை இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயக்கம் காண்பிக்கலாம். பாவம் என்பது படைத்த கடவுளுக்கு முன்பாக விரோதமான செயலாக இருக்கிறது. இந்த பாவம் செய்த மக்கள் எல்லாருமே தேவனுக்கு முன்பாக கடனாளிகள், கடன்பட்டவர்கள். இந்த பாவ கடனிலிருந்து யாருமே தப்ப முடியாது, இந்த கடனை செலுத்த முடியாது. எல்லாருமே எல்லாருமே அந்த கடனாளிகளாக இருக்கும் பொழுது கடவுள் அதிகாரம் உள்ளவர். அவர் நினைத்தால் மனிதன் செய்த எல்லா இந்த பாவம் என்கிற கடன்களை எல்லாம் ஒரே வார்த்தையிலே மன்னித்து விட முடியும். ஆனால் அப்படி தனது அதிகாரத்தை கடவுள் பயன்படுத்தல. அப்படி ஒரு வார்த்தையினாலே மனிதனுடைய தவறுகள், மனிதனுடைய பாவங்கள், பாருங்கள் எத்தனை தீமையான எண்ணங்கள், எத்தனை கொடுமையான செயல்கள், இதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. இதெல்லாம் மனிதனுடைய பாவம் தான், மனிதனுடைய தவறுகள் தான், குற்றங்கள் தான். இதை வார்த்தையினாலே மன்னித்து விட்டால் ஒருவேளை மன்னிப்பு கிடைக்கும், ஆனால் நீதி நிலைநாட்டப்படவில்லை, குற்றம் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றத்திற்கான தண்டனை அபராதம் செலுத்தப்பட்டால் தான் நீதி நிலைநாட்ட முடியும். ஆகவே நீதியை நிலைநாட்டக்கூடிய கடவுள், அதிகாரம் கொண்ட கடவுள், இந்த நீதி நிலைநாட்டுவதற்காக எடுத்துக்கொண்ட வழிதான் அன்பு. கடவுள் மனிதன் மீது அன்பு கொண்டார் என்று இந்த பைபிள் சொல்லுகிறது. ஒரு வாசகத்தை உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து. மனிதன் கடவுள் மீது முதலாவது அன்பு வைக்கல, மனிதன் கடவுளை சரியாக அறிந்து கொள்ளல. ஆனால் மனிதனுடைய நிலைமையை அறிந்த கடவுள் மனிதனுக்கு முன்பு அவனில் அன்பு வைத்தார். அந்த பேரரசன் அன்பு வைத்ததுனால அவன் செலுத்த வேண்டிய கடனை தன் பணத்தை கொடுத்து செலுத்தினது போல இந்த பேரரசருக்கெல்லாம் அரசனாகிய கடவுள் அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்து பணத்தை கொடுக்கவில்லை. என்ன கொடுத்தார் பாருங்கள், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதர பலியாக தம்முடைய குமாரனை அனுப்புறதுனாலே அன்பு உண்டாயிருக்கிறது. அவர் தன்னுடைய குமாரன், அதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எதற்காக? மனுமக்கள் பாவம் என்கிற கடனிலே அமிழ்ந்திருக்கிறார்கள், மீண்டு வர முடியாது, அவர்களாலே இதை செலுத்தி தீர்க்க முடியாது. நீதியின்படி தண்டனை கொடுத்து விடலாம், அதிகாரத்தின்படி மன்னித்து விடலாம். ஆனால் இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்தி சீர் செய்வதற்காக அன்பான செயலாக இயேசு கிறிஸ்து, அதான் தேவ மைந்தன், அவர் தேவன் தான். மனித வாழ்க்கையில மனிதனுக்கு இந்த விடுதலையை கொடுப்பதற்கு தேவகுமாரன் என்கிற நிலையிலே இந்த பூமியிலே அவர் வந்தார். இவ்விதமாக கடவுள் தம்முடைய அன்பை மனுமக்களுக்கு தெரியப்படுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அன்பை குறித்து இப்படியாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறாரு.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. அதாவது ஒருவன் தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட அதிக அளவு அன்பு யாரிடத்திலும் இல்லை. அப்ப அன்பினுடைய அளவு அங்கு வெளிப்படுகிறது. உயிரை கூட கொடுக்கிற ஒரு அன்பு தான் மிகப்பெரிய அன்பு. யாருக்காக கொடுக்கிறார்? தன்னுடைய நண்பனுக்காக. அப்படி இருக்க கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்து கடவுளுடைய விதிகளை மீறி பாவம் என்கிற கடனுக்கு அடிமைப்பட்டு கிடந்த இந்த மனுமக்கள் மீது கடவுள் கொண்ட அன்பு ஒரு ஆச்சரியமான அன்பு. அந்த மனிதனுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கொடுத்த அந்த உயிர் தியாகம். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தொங்குதோல பல கட படக்காட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவையெல்லாம் உண்மையான படங்கள் அல்ல, கற்பனையினால வரையப்பட்ட படங்கள். ஆனால் அந்த நிகழ்வு உண்மை. இயேசு இந்த பூமியிலே மனிதனாக, கடவுளுடைய மைந்தனாக, கடவுளுடைய அன்பின் வெளிப்பாடாக இந்த பூமியிலே தோன்றி இந்த பூமியிலே வாழ்ந்தார். மனிதனுக்கு இருக்கிற பாவ கடனை அதிகாரத்தினாலே நீக்கி விடாமல், நியாயப்படி அவனை தண்டித்து விடாமல், அன்பினாலே அவன் கடன் பாவ கடனை தீர்ப்பதற்காக சிலுவையில் இயேசு தன்னுடைய உடலை, தனது இரத்தத்தை பலியாக கொடுத்தார். அவரை சிலுவையில் அறைந்தார்கள். எதற்காக? அவர் பாவம் செய்யவில்லை, அன்பின் நிமித்தமாக மனிதனுடைய பாவ கடனை நீக்க வேண்டும் என்பதற்காக. மற்றொரு இடத்துல ஒரு கடவுளுக்கு பயந்த ஒரு மனிதர், அவருடைய சீடரில் ஒருவர் சொல்கிறார், அவராலே அன்றி, அதாவது இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு விடுதலை இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேற ஒருவராலும் கிடையாது. வேற எவரும் இந்த கடனை தீர்க்க முடியாது. இவர் ஒருவரால் மட்டும்தான் முடியும். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று உரக்கச் சொன்னார். இந்த இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடன், பாவ கடனிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அவர் தான் சிலுவையிலே உயிர் தியாகம் செய்தார். அந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை கொடுத்தார். படித்த பல்லவ நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட அதிகமான அன்பு இல்லை. உண்மையிலே ஒரு உயிரை கொடுத்தார். மரித்தார். உண்மை. மரித்த இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணி வைத்தார்கள். மறுபடியும் மூன்றாம் நாளிலே அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து மரணத்திலிருந்து உயிர்த்து எழுந்தார். அநேக மக்களுக்கு தன்னை உயிர் உள்ளவராக காண்பித்து பரமேறி சென்றார். மறுபடியுமாக திரும்ப வருவேன் என்று சொன்னார். திரும்ப வருவதற்காக என்றால், இந்த இயேசுவை யாரெல்லாம் உள்ளத்தில் ஏற்று நம்பினார்களோ, ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு பரலோக ஒரு மறுவாழ்வை தருவதற்காக கூட்டி சேர்க்க வரப்போகிறார். அது மட்டுமாக இந்த இயேசுவை நம்புகிறவர்களுக்கு இவர் எப்பேற்பட்ட மன அடிமைத்துவமா இருந்தாலும் அதிலிருந்து இலவசமாக அன்பினாலே விடுதலை கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு கவனிக்கிற நீங்கள் பலவிதமான காரியங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க கேட்கலாம், பாவம் என்கிற கடன்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு பணம் அதிகமாக கடன் இருக்கிறதே, அதிகமாக வட்டிக்கு வாங்கி என்ன கஷ்டப்படுறோமே, இயேசு உதவி செய்வாரா? இந்த இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, நம்புங்க, உடனே உங்களுடைய கடனெல்லாம் தீர்ந்து விடும் என்று நாங்கள் வெற்றான வாக்குறுதிகளை அள்ளி வீச விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவருடைய அதிகாரம், அவருடைய நீதி நியாயம், அவருடைய அன்பு, அன்பு மேலோங்கினது. அந்த அன்பினாலே செலுத்த முடியாத பாவ கடனை அவர் செலுத்தினார் என்பதை நீங்க நம்புங்க. என்றால் இந்த பாவங்கிற கடன் இந்த உலக வாழ்வு மட்டுமல்ல, மரித்ததுக்கு அப்புறம் கூட இந்த கடன் தன்னுடைய காரியத்தை காண்பிக்கும். ஆகவே முதலாவது இந்த அன்பான இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவம் என்கிற கடல் இந்த விடுதலை கொடுப்பார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் போது நீங்க அவர் பிள்ளைகளாக மாறுகிறீர்கள் என்ற அதிகாரத்தையும் இந்த பைபிள் சொல்கிறது. அப்படி இயேசுக்கு நீங்க பிள்ளையாகும் போது உங்களை கண்டிப்பாக உதவி செய்வார் என்பதை உறுதியாய் சொல்ல முடியும் எங்களாலே. ஆகவே இந்த அன்பை புரிந்து கொண்டு அவர் ஏற்றுக்கொண்டு விடுதலை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். சர்வவல்ல கர்த்தர் உங்கள் உதவி செய்வாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் பிரார்த்தனை செய்வோம். மகா அன்பு கொண்ட எங்கள் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். அன்பு எவ்வளவு பெரிய காரியங்களை செய்கிறது என்று நாங்கள் கண்டோம். கடவுள் மனிதன் மீது அன்பு கொண்டதினாலே இயேசு கிறிஸ்துவாகிய தம்முடைய மைந்தன் இந்த உலகத்திற்கு வந்து மனிதனுடைய பாவ கடலிலிருந்து அவனை விடுவிப்பதற்காக சிலுவையிலே தன்னையே தியாகமாய் கொடுத்ததை இன்றைக்கு நாங்கள் அறிந்தோம். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு இதை புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வீராக. பாவம் எங்கள் கடலிலிருந்து விடுபட்டு ஒரு விடுதலையான வாழ்வை அனுபவித்து கர்த்தர் தருகிற ஆசீர்வாதங்களை பெற்று வாழ அவர் மீது முழு நம்பிக்கை வைக்க உதவி செய்யும், வெளிப்படுத்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே. லோக பாவம் தீர்க்க பலியான தேவ ஆட்டுக்குட்டியானவர், சொந்தமான இரத்தம் சிந்தி மீட்டு இந்தளவாய் அன்பு கூர்ந்தவர், எம்மில் இந்தளவாய் அன்பு கூர்ந்தவர். மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மீதில் காயமடைந்தே. இயேசுவே கல்வாரி சிலுவையில் ஏறி ஜீவன் தந்தீராவிடில், ஏழையா என் பாவ பாரங்களை எங்கு சென்று தீர்த்து கொள்ளுவே? பூவில் எங்கு சென்று தீர்த்து கொள்ளுவே? மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே. மூன்றாணி மீதில் காயமடைந்தே. கோரமாம் சிலுவை காட்சி கண்டால் கல் மனமும் உருகிடுமே. மாயலோக ஆசை வஞ்சிக்குமே, மாறிடாத இயேசு போதுமே. என்றும் மாறிடாத இயேசு போதுமே. மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே. மூன்றாணி மீதில் காயமடைந்தே.
தெய்வம் நம்முடைய பாவத்தின் தண்டனையை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் என்று கேட்டோம். நம்மை பாவத்தில் இருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து மரணத்திற்கு பின் தெய்வ ராஜ்யத்தில் நம்மை சேர்ப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பை அறிந்து தெய்வ ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்வதால் கிடைக்கும் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.